இன்னைக்கு சாய்பாபா பூஜை வியாழக்கிழமை நீங்கள் எல்லாரும் ஆரத்தியில் கலந்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சவுண்ட் வால்யூம்
வர 29ஆம் தேதி நம்ம நகரில் வந்து பெருமாள் திருக்கல்யாணம் நடக்க போகுது.
தெரியும் எல்லாருக்கும் உங்களுக்கு.
இந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பெருமாள் திருக்கல்யாணத்துக்கு காலையில் 9 மணிக்கு சீர்வரிசை ஊர்வலம்லாம் இருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கணும். கரெக்டாக 9 மணிக்கெலாம் வந்துருங்க. 12 மணிக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்கணும், சிறப்பிக்கணுன்ட்டு ராம பக்தஜன சபா சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னென்ன வரிசை இருக்குதோ சீர் வரிசை எடுத்துட்டு வரலாம். சாமி யார் ஒன்னாலும் எடுத்துட்டு வரலாம்.
டேட்டை சொல்லிடுங்க. 29ஆம் தேதி.
29ஆம் தேதி புரட்டாசி மாதம் ரெண்டாம் சனிக்கிழமை.
வர வர 29.
ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை அதான் சனி ரெண்டாவது வாரம்.
இல்ல இல்ல, வர ஞாயிற்றுக்கிழமை.
பொருள் உதவி செய்யறவங்களும் செய்யலாம், இங்கேயே செய்யலாம்.
வர சனிக்கிழமை இல்லாத அடுத்த சனிக்கிழமை
29 ஞாயிற்றுக்கிழமை
29ஆம் தேதி.
செப்டம்பர்
29/9 ஞாயிற்றுக்கிழமை சீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாணம்
ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் திருக்கல்யாணம்.
தெலுங்குல அப்படியே சொல்லு.
நடக்கிறது.
இவனா போதும், நீ வேற எல்லாருக்கும் பத்திரிக்கை போயிடுச்சு.
கலந்துங்க, வாங்க.
டைம் வந்து 10:30 12.
டைமிங் வந்து 10:30 12.
ரெண்டாவது
9:30 மணிக்கு நான் இது ஊர்வலம் சொல்றேன்.
9 மணிக்கு ஊர்வலம்.
9:30
சாமி ஊர்வலம் இல்லம்மா, வரிசை வரிசை.
வருஷம் பத்து ரூபா சொன்ன
அவரு சொல்ல விடுங்க, இருங்க, அவர் முதல்ல சொல்லி
9:30 மணிக்கு வரிசை ஊர்வலம் இருக்குன்னு சொல்லிடுப்பா.
எல்லாம் இங்க வர சொல்லிருந்தேன்.
ஆமா,
ஆமா, கோயில்
9 மணிக்கெல்லாம் வர சொல்லிடுங்க.
வீடியோ எடுத்துட்டு வா அப்படியே.
மேல வந்து சொல்லு, கொஞ்சம் சவுண்டு வரும்.
மேல வந்து சொல்லிடுமா.
இப்ப மேல வந்த எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. 29ஆம் தேதி அதையே போட்டு போட்டு குழப்பிருக்காங்க.
எல்லாரும் தமிழ் தான், எல்லாம் தமிழ் தெலுங்கு இல்ல, எல்லாம் தமிழா தான் இருக்கிறாங்க.
எல்லாம் இங்க வந்துருங்க. இங்க வந்துதான் சீர்வரிசை கிளம்புது. ஓகேவா? இங்க இருந்து ஆமா,
சாய்பாபா கோயிலானு அப்படியே பவானி அம்மா இது என்ன கோயில்?
சாய்பாபா கோயில்ல இருந்து கிளம்புது. சாய்பாபா கோயில்ல இருந்து பவானி அம்மன் கோயில், அந்த ஒரு பவானி அம்மன் கோயில்.
இந்த பவானியம்மன் கோயில், அந்த பவானியம்மன் கோவில், பவானியம்மன் கோயில் வந்து பெருமாள் இது
நாராயணா நோட்டீஸ் கொடுப்போம், கல்யாண நோட்டீஸ் வாங்கிக்க சொல்லு.
கல்யாண நோட்டீஸ்லாம் கொடுங்க.
இப்போ கொடுங்க கொடுங்க.
இப்படி வரும்போது.
வரும்போது கொடுத்துடலாமா? சரிங்க.
சரி, அங்க தீர்த்தத்துக்கு.
பார்த்து.